ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம ரோஹிணியும் ரோஹிணி ஃப்ரெண்டு வந்து ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறாங்க. அப்போ வந்து அந்த ஏமாற்றிட்டு போனான்ல கதிர், அவனும் சாப்பிட வரான். அப்போது ரெண்டு பேருமே பேசிகிட்டே இருந்துட்டு பில்ஸ் பே பண்ண போகும்போது இவன் கொஞ்சம் சத்தமாக ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்துட்றான். பார்த்தோமே ஐயோ இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு இவ ரோஹிணி போய் டே க ஃப்ராடு, என்கிட்ட பணத்தை ஏமாற்றிட்டு போய் ஏன்டா இப்படியெல்லாம் பொழைக்கிற, இதெல்லாம் ஒரு பொழப்பாடா, எத்தனை பேர் வீ வீட்டை இப்படி ஏமாற்றி ஏமாற்றி விற்றுருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சத்தம் போடுறான். அப்போ வந்து அவன் ரொம்ப நேக்கா, ஏம்மா நீ யாரோ நினச்சி என்கிட்ட பேசிகிட்டு இருக்கம்மா, நான் இல்லைம்மா, நீ நினைக்கிற ஆள் நான் இல்லைம்மா. அப்போ நீ இல்லையா, இருடா இந்த இப்போ ஃபோன் பண்ணால் தெரிய போகுது, இப்போ தெரிஞ்சிடும் யார் என்ன ஏதுன்னு, இருடா அப்படின்னு சொல்லும்போது அவன் சுதாரித்து ரோஹிணியை தள்ளி விட்டுட்டு ஓடிடுவான். ஓடும்போது அப்போ ரோஹிணியும் அவன் ஃப்ரெண்டும் துரத்திட்டே போகிறாங்க. துரத்தும் பிடிக்க முடியல அவனை. வேகமாக மனோஜ்கிட்ட போய் சொல்கிறாங்க. மனோஜ் இந்த மாதிரி அந்த ஃப்ராடு பையில பார்த்தேன். எந்த ஃப்ராடு பையில இருப்ப அப்படின்ட்டு, நீ என்ன ஓராயிரம் ஃப்ராடு பையிட்ட ஏமாந்துருக்கிற, அந்த கதிர் தான் நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு. அப்போ அவன் சொல்கிறான், இதோட ரெண்டு தடவை நம்மகிட்ட சிக்கிட்டான், கண்டிப்பாக நம்மக்கிட்ட சிக்குவான். அந்த முத்துக்கு வேற தெரிஞ்சுன்னா அந்த பணத்தில் பங்கு வேற கேட்பான், முத்துவை பிடிக்கவே விடக்கூடாது, நம்ம தான் நம்ம மொதல் அவனை பிடிக்கணும், இல்லாட்டி அவன் வருஷம் ஃபுல்லாக இதை சொல்லி காட்டிகிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லி ரோஹிணியும் மனோஜும் பிளான் பண்ணுறாங்க. அப்போ வந்து அப்போ மனோஜ் வந்து ஒரு யோசனை சொல்கிறான். ரோஹிணி, இந்த நம்ம அம்மாவோட ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, அவங்க வந்து பா பார்வதி ஆண்டி, அவங்க வந்து இந்த மை அந்த இதெல்லாம் வச்சு பார்ப்பாங்கல்ல, இப்போ தொலைஞ்சு போன பொருளெல்லாம், அவங்கள பற்றிலாம் நிறைய சொல்லியிருக்காங்க. அவங்கள கூட்டிகிட்டு வேணால் வந்து பார்ப்போமா, கண்டிப்பாக நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஆன்சர் கிடைக்கும், விடை கிடச்சிரும், நான் வேணால் நாளைக்கு நான் ஆண்டிகிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறேன் அப்படின்ட்டு அவங்க ஆண்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. வேகமா அவளும் சொல்கிறா, இந்த மாதிரிப்பா இருக்கிறாங்க, நான் வேணால் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே அந்த பூசாரியை கூட்டிகிட்டு வர்றாங்க. பூசாரியை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சு பார்க்கும்போது அப்போ எல்லாருமே ஃபே ஃபேமிலி எல்லாருமே உட்காந்துருக்காங்க. முத்து, மீ மீனா எல்லாருமே உட்காந்துருக்காங்க. அப்போ முத்து வந்து கலாய்க்கிறாரு, இதெல்லாம் சும்மா மூட நம்பிக்கை, இதிலெல்லாம் ஒன்றும் தெரியாது. அப்புறம் ஸ்ருதியும், ஆமாங்க வெத்தலையில் சுண்ணாம்பு தான் தடவி பார்த்துருக்கேன், இது என்னங்க ஏதோ கருப்பாக மைய தடவி பார்க்காங்க, கருப்பாக தானே தெரியும், இதில் என்ன தெரிய போகுது அப்படின்னு. அப்போ அந்த பூசாரி சொல்கிறாரு, எதுலேயுமே ஒரு நம்பிக்கை வேணும், நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடைக்காது அப்படின்னுமே. டேய் சும்மா இருடா, நீ வாட்டுக்கு ஏதாவது சொல்லி எனக்கு பழிக்காமல் போகுது அப்படின்ட்டு மைய தடவி பார்க்கும்போது, ஏப்பா தம்பி மொதல் ஃபீஸை வைப்பா அப்படி சொன்னுமே பணத்தை எண்ணி வைக்கிறாங்க. அப்படியே இலையை தடவிட்டே இருக்கும்போது இலையில ஓட்டை விழுந்துருது. சுருதி பயங்கரமாக சிரிக்கிறாங்க. என்ன தெரியுது சாமி? ஆ அந்த பக்கம் இலை கிழிஞ்சி அவரோட கை தான் தெரியுது அப்படின்னுமே அந்த சாமியார் வந்து கோச்சிட்டு வேகமாக படக்குன்னு எந்திரிச்சு போயிடுறாங்க. ஏம்மா பார்வதி அம்மா, நீங்கள் சொன்னதுக்காண்டி தான் நான் வந்தேன், இந்த இவங்க வீட்டில் என்னம்மா என்னை இவ்வளோ அசிங்கப்படுத்துகிறாங்க, இவங்க வீட்டு இவங்க பொருள் எந்த பொருளுமே கிடைக்காதும்மா, தொலைஞ்சு போனது தொலைஞ்சு போனது தான், அவன் கிடைக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு இது பண்ணுறாரு. அப்போ வந்து மனோஜ், டேய் உன்னால தான்டா எனக்கு இவ்வளோ பிரச்சனை வருது, நானே எப்படியாவது அவனை கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு மந்திரவாதியாக, அது ஏண்டா இத்தனை போலீஸ் தேடுறாங்க, நாங்கள் தேடுறோம், நீங்கள் தேடுறீங்க, இவங்களுக்கெல்லாம் சிக்காதது இந்த ஒருத்தர் வெத்தலையில் சிக்கிறமாடா, ஏண்டா இன்னும் மூட நம்பிக்கையில் வாழ்கிறீங்க, கொஞ்சமாவது புரிஞ்சு நடந்துக்கூடா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை திட்டுறாங்க. திட்டினுமே ஆண்டி இவங்க அங்கிள் எங்கே அப்படின்னா அவங்க கல்யாண வேலையாக கும்பகோணம் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து கல்யாண வேலை தான்.